தமிழகத்தில் ஆவணங்களில் மட்டுமே இருக்கும் எண்பத்தைந்து நதிகளையும் மீட்டால் தமிழகத்தில் காலநிலை மாற்ற சூழல், தண்ணீர் பிரச்சினை போன்றவை இருக்காது என வாழும் கலை அமைப்பின் நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கோவையில் கௌசிகா நதி, நொய்யல் நதி புனரமைக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
இன்றைக்கி நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தா எக்ஸாமினேஷன் டென்ஷன் இருக்குது, மற்றவங்களுக்கு இது மாதிரி வேலை டென்ஷன், இது மாதிரி பலவிதமான டென்ஷன், வீட்டில் இருக்கிற டென்ஷன். இந்த டென்ஷன்லாம் தூரம் தூரமாகணுன்னா, இந்த டென்ஷன்லாம் இதுலேருந்து விடுதலை வேணும்னா நம்ம தியான நிலைக்கு போகணும். அந்த தியான நிலை இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். இதோடு ரெண்டாவது விஷயம் என்னென்னாக்கா, போதைப் பொருள். போதைப் பொருளுக்கு அடிமையாயிண்டு வந்துட்டுருக்கு நம்ம நாடு. இப்போ பஞ்சாபில், ஹரியானாவில் நாங்கள் ஆரம்பித்தோம். தமிழ்நாட்டில் இவ்வளோ இருக்கும்னு நம்ம நினைக்கல. இப்போ தமிழ்நாட்டிலையும் அது வந்தது பிறகுனால தமிழ்நாட்டுக்கு இதை இதை தடுக்கணும். ஏன்னா போதைப் பொருளால் நம்ம இளைஞர்கள் எல்லாம் அவங்க வாழ்க்கையே பாழாயின்னு இருக்கு. ஸோ நாங்கள் இது போன மாதம் இதை விஜயவாடாவில் பண்ணோம், வைசாக் விசாகப்பட்டினத்தில் பண்ணோம் போன மாதம். அங்கே ஒரு ஐம்பதாயிரம் பசங்க, ஸ்டூடெண்ட்ஸ், யூத்ஸ் எல்லாம் அவங்கெல்லாம் ப்ராமிஸ் எடுத்தாங்க, ஒரு சபதம் எடுத்தாங்க, நாங்கள் வந்து போதைப் பொருளை யூஸ் பண்ண மாட்டோம், மற்றவங்களை பண்ண விட மாட்டோம்னு. இன்றைக்கி நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தா.